சாதிய கொடுமை இருக்கக்கூடாது, அந்த சாதிய வேறுபாட்டை வந்து ஒழிக்கணும், அதை வேரோடு அறுக்கணும் அப்படின்னு கிளம்புன மனுஷன் சாதிய வன்கொடுமையால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காருன்னா பார்த்துக்கல. எனக்கு அவர் சொல்கிறப்ப உண்மையிலே எப்படி இருந்துச்சுன்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னா இந்த கவுன்சிலர்கிட்ட வாரிய, ஆனால் இந்த கவுன்சிலருக்கே ஒரு கஷ்டம்னா நான் யாருக்கிட்டப்பா போவேன் அப்படின்ற மாதிரி உண்மையிலே இருக்குது. திருமா அண்ணன் ரொம்ப தெளிவான ஒரு ஆள். உண்மையில் அவருக்குண்டான அந்த அரசியல் அந்த இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே இருக்குமா அப்படின்றதெல்லாம் தெரியலை. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிற ஒரு ஆள். தனக்கு அதாவது எதுக்காக வந்தோம், அந்த வேலையை எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், நிறைய விமர்சனம் இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் அதே அந்த சுயம்பா வர்றதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இன்றைக்கி அவருக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி உட்கார்ந்துருக்கிறாப்புல. அவர் எதுக்காக தொடங்கினார்னா, இந்த சாதி பிரச்சனை, அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விடுதலை வாங்கி கொடுக்கணும், இப்போ இங்கே இருக்கிற அந்த கஷ்டத்துலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றணும், அவங்க இந்த சமூகத்தில் ரொம்ப நசுங்கி கிடக்குறாங்க, நசுக்கப்படுறாங்க, அதனால் வந்து அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலையைத்தான், அதுக்காகத்தான் அவர் வந்து அதை ஆரம்பித்தார் இல்லையா. அதில் அந்த மனுஷன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கார். அந்த ஒரு கலாட்டாவா பிஹைண்ட் உட்ஸான்னு தெரியல, ஏதோ ஒன்று நடத்தியிருக்கு, இல்லை ஆனந்த விகடனான்னு தெரியல. அதில் என்ன ஃபீல் பண்ணியிருக்காருன்னா, பொதுவாக என்னையை வந்து உட்கார வைக்கிறப்ப என் பக்கத்தில் எவனும் உட்கார மாட்டாங்க, யோசிச்சு பாருங்களேன், பக்கத்தில் உட்கார மாட்டாங்க, ஒரு சேர் தள்ளி, இந்த பக்கமும் ஒரு சேர் தள்ளி இருக்கு, அந்த பக்கமும் ஒரு சேர் தள்ளி இருக்கு, எதுக்கு இவ்வளவு தூரம் தோளோட தோள் நின்று எல்லா இடத்துலையும் பயங்கரமாக பாராட்டி பேசி இவ்வளவு ஏன் இதை வந்து ஒழிக்கணும், சமூக நீதியை நிலநாட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆளுங்க வேறு யாரும் கிடையாது. அவங்க ஒரு சேர் விட்டு தான் உட்காருவாங்க சொல்கிறாங்க சார். இந்த அம்மா என்னைய ஜெயலலிதா அம்மா பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சது எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. அவர் சந்தோஷப்படுற எனக்கு அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. எதிர்பார்க்காததெல்லாம் வேற, ஆனால் எது இருக்கக்கூடாது, எதை வந்து எடுக்கணும், அந்த முறையை மாற்றணும்னு நினச்சாரோ அதை அவர்கிட்டயே இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா என்னை கையை பிடிச்சி தூக்கி பக்கத்தில் அந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சொல்கிறப்போ எனக்கு அப்போ தான் எந்த தைரியத்தில் இவங்களாம் சாதியை ஒழிச்சிருவேன், சாதியை ஒழிக்கணும், அதுக்காக போராடுவோம். அப்போ வெளியில் பேசுறது எல்லாமே பொய் தானே சார்? தெரிய மாட்டேங்குது. நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்ப அவங்கெல்லாம் உள்ளுக்குள்ளே ரொம்ப ஒட்டி உறவாடுறாங்க, அவங்கெல்லாம் எதையுமே பார்க்குறது இல்லைன்னு நமக்கு வந்து தோணலாம். இது திருமானனை மீறி ஒரு நெகிழ்ச்சியாக அவர்கிட்ட வந்துருச்சு. எந்த இடத்துலையும் திருமானே இந்த மாதிரி வார்த்தையை விடவே மாட்டார். ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே எவ்வளவு ரணம் இருந்திருந்தால் மனுஷன் என்னையும் இப்படித்தான் நடத்துனாங்கன்னு ஓப்பனாக சொல்லியிருப்பார். யோசிச்சு பாருங்க.